அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முனியப்பன் பிடிக்கும் அப்படின்னா முனியப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு மனதில் அமைதியும் நிம்மதியும் ஏற்படும். குடும்ப பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. தொழில்துறையில எதிர்பார்த்த மாற்றங்களை மேற்கொண்டு வளர்ச்சி பெறலாம். வியாபாரிகள் தகவல் தொடர்புகளை மேம்படுத்தி புதிய திட்டங்களை முதலீடு செய்து ஆதாயத்தை அடையலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் பொறியியல் மற்றும் நிதி நிறுவனம் பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறை அன்பர்கள் பல தடைகளை கடந்து சாதனைகளை படைப்பாங்க. மீடியாவில் இருப்பவர்கள் துணிச்சலாக செயல்பட்டு பணிகளை முடிக்க வேணும். காய்ச்சல், சிறுநீரக தொற்று பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தக்க மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டீங்கன்னா குணமாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூட இருந்து உங்களை கெடுக்க நினைத்த உறவினர்கள் உங்களின் உள்நோக்கத்தை அந்த வாரத்தில் தெளிவாக புரிந்து கொள்வாங்க. அவர்களிடம் இருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி அவ்வளவு சாதகமான நிலையில இல்லை. முதலீட்டு தகுந்த வருமானம் கிடைப்பது சற்று சிரமம். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமாக அமையாது. போட்டி பந்தயங்கள்ல எச்சரிக்கையாக இருங்கள்.
நில விற்பனை
உங்களுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. புதிய வேலை தேடி வருபவர்களுக்கு அரசாங்கத்துல பதவி உயர்வு கிடைக்கும். நடைபாதை வியாபாரிகள் சிறப்பான பலன்களை அடைவாங்க. குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தள்ளி போன திருமணங்களை மிக நேர்த்தியாக நீங்க செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சில தம்பதிகள் விட்டு விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால வாக்கு வா சாதுரியத்தால வியாபாரத்துல மிகவும் நீங்க முன்னேற்றம் காண்பிப்பீங்க. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்காக அதிகம் செலவு செய்வீங்க. தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். எவ்வளவுதான் இணக்கமாக நடந்தாலும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் தானம் ஆடும். அது மட்டும் இல்லாமல் கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வாக்கு கொடுத்து கண்டிப்பாக அதை காப்பாற்ற வேண்டும். பதினான்காம் தேதி சந்திராசிரமம் இருப்பதால நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் நன்மை உண்டு. குடும்பத்துல சுபகாரிய செலவுகள் அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அதிகாரமிக்க தலைமை பதவி தேடி வரும். வீரம் பெருகும். தங்கள் சேவைகள் அங்கீகரிக்கப்பட்டு புகழ் ஓங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயர்வுகளை கண்டு பிறர் பொறாமை கொள்வாங்க. சிலருக்கு வெப்ப சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்படும். கௌரவ பட்டக்கங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. அளவோடு உணவருந்தி அஜீரணத்தை குறைக்க வேண்டியது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு வெளியூர்ல இருந்து இணக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நல்ல செய்திகள் வரும். வீட்டுல சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அதிக உழைப்பிற்கு பிறகு எடுத்த காரியங்கள் ஈடேறும். இதன் மூலம் பண வரவு மற்றும் லாபம் பெருகக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படலாம். சில மாணவர்கள் கடின உழைப்பால் கல்வியில உயர்நிலையை எய்வாங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். சிலர் நடக்கும்போது கீழே விழுந்து காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே எச்சரிக்கை தேவை. படிப்பை பொறுத்தவரை உங்கள் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையும். குழந்தைகளின் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை திருப்திகரமானதாக இருக்கு. மகிழ்ச்சி மிக்கதாகவும் அமையும். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு நல்ல பணியில தடை தாமதங்கள் ஏற்படலாம். டென்ஷன் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்படும் லாபத்தால் பண வரவு அதிகரிக்கும். தொழிலாளர்களின் உற்பத்தி உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்கு. இதன் காரணமாக அவர்களின் வருமானம் அதிகரிக்கும். துவக்கத்தில் தீட்டிய முக்கிய புதிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். வியாபாரிகள் தங்கள் வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து பெறுவீங்க. சிலருக்கு தங்கள் பகைவர்களால் பயம் ஏற்படலாம். எனவே அவர்களிடமிருந்து தூர விலகி இருப்பது உங்களுக்கு வியாபாரத்திற்கு வாங்கிய கடன்களை கிடைக்க தாமதமாகக்கூடியதாகவும் இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசியில கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், தைரிய வீரியஸ்தானத்துல புதன் சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் ரண ருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பல வகைகளில் நன்மை உண்டாக்கலாம். இழுபறியாக இருந்த சில வேலைகள் தா தாமதமாக நடந்து முடியும். பண வரவு அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் பிரச்சனைகள் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க தொடர்பான விவகாரங்கள் தாமதமாக உங்களுக்கு முடியக்கூடியதாக இருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடினமான வேலைகளை கூட நீங்க சுலபமாக முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த பண தட்டுப்பாடு உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமை குறையும். வர வேண்டிய செலவு உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
மாணவர்கள் கல்வியில இருந்த தடைகளை விலக்கி முன்னேற்றம் காண்பிப்பாங்க. மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உத்திரம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீண் அலைச்சல் உண்டாக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையினால அனுகூலம் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். காரிய வெற்றி நன்மையை ஏற்படுத்தும். அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அனுகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எடுத்த காரியத்தை திறமையாக நீங்கள் செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படலாம். எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதாக தைரியத்துடன் செய்யக்கூடியதாக இருக்கு. சித்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள்ல இருந்து திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு சாதகமான பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபார முன்னேற்றம் பாதையில செல்லும். சிறப்பாக செயலாற்ற நீங்கள் செயல்பட நம்பிக்கை ஏற்படலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு மனதில் அமைதியும் நிம்மதியும் ஏற்படும். குடும்ப பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. தொழில்துறையில இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்களை மேற்கொண்டு வளர்ச்சி ஏற்படலாம். வியாபாரத்துல தகவல் தொடர்புகளை மேம்படுத்தி புதிய ஒரு வளர்ச்சியை பெறுவீங்க. உத்தியோகர்கள் கடந்த கால சிக்கல்களில் இருந்து விடுபடுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில புதிய ஒரு திட்டங்களை நீங்க முதலீடு செய்து அதனால் ஆதாயம் அடையலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் பொறியியல் மற்றும் நிதித்துறை பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தடைகளை கடந்து சாதனைகளை படைப்பீங்க. மீடியாவில் இருப்பவர்கள் துணிச்சலாக செயல்பட்டு பணிகளை முடிக்க வேண்டும். காய்ச்சல், சிறுநீரக தொற்று பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.